ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டம் கொங்கம்பாளையம் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. 500 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 900 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. டூ வீலர் பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 11க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 2 BHK house தாங்க இது. நல்ல மெயினான ஏரியாங்க. எலிவேஷன் ஒர்க் எல்லாமே நல்ல நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 11க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா 8க்கு 8ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டும் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூமும் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இன்னொரு பெட்ரூமும் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட் சைடு பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பால்கனி ஏரியா தனியாக உங்களுக்கு ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பெட்ரூம் உங்களுக்கு 11க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. இந்த வீட்டோட விலை 28 லட்சம் சொல்கிறாங்க. போர் அவைலபிள் இருக்குங்க. 3 பேஸ் EB line available இருக்குங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.